சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காளை.
அந்த காலை எப்படி மலைக்கிற வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் கபாடியினுடைய கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பாட்டல்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் கபாடியினுடைய கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பார்த்த நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களமதிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டியை சேர்ந்த பேச்சியம்மாள் துணையோடு கல்லம்பட்டி அபியவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு ஆளுநர் நாடு வேட்டை ஏற்பட்டுக் கொள்கிறார்கள். இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாசிங்காபுரம் பிருந்தா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஜெகதீஸ்வரன் சார்பாக ரூபாய் 201, ஆணையர் வழக்கறிஞர் மனுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை
தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் அந்தரமுத்து அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு மரியாதை செய்யப்படுகிறது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ வரதராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட பாசிங்கபுரம் மாவீரன் கபாடி கதாநாயகன் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி இழந்த பெருமை சதிடவா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற
அருமை நாயகனா, ஐயா அந்த வீரமா?
இந்த ஆட்டுக்கு சிறப்பு பரிசாக பாசிங்காபுரம் துர்கா டிரான்ஸ்போர்ட் தண்டீஸ்வரன் சார்பாக 201, ஆணையூர் வழக்கறிஞர் மனுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழாக்குழு வழங்கக்கூடிய சில பரிசு தொகை வெல்வதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாசிங்காபுரம் கபடி கலைஞருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவுமிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போறியா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளம்பட்டி வேச்சியம்மா துணையோடு வெள்ளம்பட்டி அபி அவரது காளை.
அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலய நாடு வேட்டைக்கருப்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை திண்டுக்கல் மாவட்டம்
மதுரை மாவட்டம் கல்பட்டு தெற்கு மோகன் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவப்பிரசர் ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காளையா, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
அறிவுமிக்க வீரர்களா?
அதற்கு அடுத்தபடியாக கரிசல்குளம் குமார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு தேத்துப்பட்டு வெள்ளாள கருப்பர்களை ஆயத்தப்படுத்துகிறோம். அதற்கு அடுத்தபடி அமராவதிபுதூர் எம்எம்எஸ் முத்தையர் கருடன் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மாவீரன் கோவில் நினைவாக அழகு பாச நண்பர்களை ஆயத்தப்படுத்துகிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மாநகரிலே பொன்னிய பூமியான ஆனையூர் மண்ணிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1350வது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்புநாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு.
நிகழ்ச்சியிலே தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவரராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் பாசிங்காபுரம் கபாடியினுடைய கதாநாயகன் மாவீரன் ஜெகன் நினைவாக பின்னி பார்ட்னர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் சொக்கலிங்கமகன் பாண்டி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாசிங்காபுரம் பெருந்தா டிரான்ஸ்போர்ட் ஆண்டிசன் சார்பாக 201, ஆணையர் வழக்கறிஞர் மணிவேந்தன் நினைவாக ஆணையூர் வெள்ளிராமன் சார்பாக 501, ஆணையூர் சொக்கலிங்கமகன் பாண்டி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேக்க 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
நாளை வரலாறு, பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து திருவேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியினுடைய புகழை நிலை நாட்டிட புண்ணிய பூமியான வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவரராஜன் காலை மிக துடிப்புடா போய் காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கிருக்கலாம். ரெண்டு பேருக்கு மேல சப்ஸ்டியூட் இல்ல. காயம்பட்ட வீரர் சப்ஸ்டியூட் இறங்கும் போது கையை தூக்கிட்டு இறங்கணும். காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. சப்ஸ்டியூட் இறங்கும் போது கையை தூக்கிட்டு இறங்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வட நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தேனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளம்பட்டி பேச்சியம்மாள் பிரதர் வெள்ளம்பட்டி அவிய மரது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்கள் பெருமை சதீரவா, அருமை நாயகனா?
காட்டுடல் மேனியா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னன் கோட்டை தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்களே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாசிங்காபுரம் கபாடியினுடைய கதாநாயகர் மாவீரன் ஜெகன் நினைவாக பின்னி பாயிண்ட்ஸ் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பாசிங்காபுரம் பிருந்தா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தண்டீஸ்வரன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு. ஆணையர் வழக்கறிஞர் மலுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஆணையர் சொக்கலிங்கம் மகன் பாண்டி அவர்களின் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உடனே ஊக்கக்குரல் கேட்டு ஆளும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா?
ரொம்ப தைரியாக வீரரை,
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிறந்தல் மாடுபடி மாட்டை பிடிப்பார்கள்.
தெய்வம் பெண்கள் குரலை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்திய உங்களது ஓசை
வீரரின் ஊக்கம் வருது.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றிக்கனியை எட்டி படுத்திட்டார்.
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழுத்து பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை
வீரரின் ஊக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றிக்கனியை எட்டி படுத்திட்டார்.
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழுத்து பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் அன்பான மாட்டு மேல தப்பிடக்கூடாது. திண்ணையா இருந்துருங்க, மாட்டுக்கு எந்த இடையூறு பண்ணிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க. அண்ணே பேண்ட் போட்டுருக்கேன், நீங்க ஆரவாரம் பண்ணக்கூடாது, உட்காருங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை கூட்டி
மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி
இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகட்டிட
காலையா?
இல்லை கால எருதலா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கம் அருந்து.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவமிட்டு ரசிகர்கள் ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவர ராஜன் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி வழங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பசிங்காபுரம் கபாடியினுடைய கதாநாயகன் மாவீரன் ஜெகன் நினைவாக பின்னி பார்த்த நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான முறையில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். போய் இண்டிவிஜுவலா உட்கார்ந்து கூட கால் முட்டிருக்கிற கவனமுடைய தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு உங்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமடிப்பதற்காக மதுரை மாவட்ட மேலூர் வெள்ளம்பட்டி வேச்சியம்மா துணையோடு கள்ளம்பட்டி அபிய வரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
புதுக்கோட்டை மாவட்ட நாடு வேட்டை கருப்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கையை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி வெள்ளம்பட்டி சந்தோஷவரராஜன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் அந்த காலை எப்படி வழங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாசிங்காபுரம் பின்னிப்பான் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து
போய் இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. கவனம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷவர ராஜன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
பாசிங்காபுரம் கபடியின் கதாநாயகர் ஜெகன் நினைவாக பின்னி பாதஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாடுபடி வீரத்தை பெருமை சேர்த்திடவா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாசிங்காபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றிக்கனியை எட்டி படுத்திட.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
வீரத்தை நிலைநாட்டின தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றிக்கனியை எட்டி படுத்திட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுகளை இழுத்த பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் அவரது ராஜன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் பசிங்காபுரம். அண்ணே மாட்டுக்கிறனே, அது யாருனே பின்னாடி ஆரவாரம் பண்ணக்கூடாது.